நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 திருவடிவங்களை தொடர் பதிவாக நம்ம சிந்திச்சுக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 35வது வடிவமாக இருக்கிற கால சம்ஹாரர், காலனை காய்த்த பெருமான். சேலின் நேரணையை கண்ணார் திறம்விட்டு சிவனணுக்கண்பாய் பாலும் நற்றையிர் நெய்யோடு பலப்பல வாட்டி என்றும் மாலினை தவிர நின்ற மார்க்கண்டற்காகவன்று காலனை உதைப்பவர் போலும் கடவூர் வீரட்டனாரே அப்படின்னு நாவுக்கரசர் சொல்கிற மாதிரி இறப்பை பற்றிய எண்ணமே மனிதனை தத்துவ நெறிக்கு ஈட்டுட்டு செல்லுது. என்னாது அம்ம உலகம் அப்படின்னு புறநானூறு குறிப்பிடுது. இறப்பை கண்டு ஞானியர்களும் அஞ்சுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளில் 336வது குறளில் நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு அப்படின்னு சொல்கிறார். இயற்கையுடைய விதி இறப்பு. வஞ்சநமன் வாதனைக்கும் வன்பிறவி வேதனைக்கும் அஞ்சி உனை அடைந்தேன் ஐயா பராபரமே அப்படின்னு இறைவன் அடி பற்றுவார் தாயுமானவர். தோற்றமுண்டேல் மரணம் உண்டு அப்படிங்கிறது ஒரு வெள்ளிடை மலை. இறப்பின் கொடுமையை தன்னுடைய ஒவ்வொரு பாட்டிலையும் எடுத்து கூறி இறைவன் பாதம் பணியுங்க அப்படின்னு பணியுமாறு 11ஆம் திருமுறையில் ஐயடிகள் காடவர்கோன் நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். உயிர்களுக்கெல்லாம் அந்தகனாக இருக்கிறது யமன். யமனுக்கு ஒரு அந்தகனாக இருக்கிறவர் சிவபெருமான். அவர் காலாந்தகர், காலாரி, காலசம்மார மூர்த்தி, காலகாலர், கூற்றினை உதைத்தவர், அந்தகனு கந்தகர் என்றெல்லாம் போற்று பெறுகிறார். அடியவர்களுக்காக எதையும் செய்யவல்ல சிவபெருமானதுடைய பராக்கிரமத்தை இந்த கோலம் விளக்கி காட்டுது. காலகால மூர்த்தி காலனிடமிருந்து நம்மை காப்பாராக திகழ்வார்.
திகழ்கிறார் அப்படிங்கிறது எடுத்து சொல்லுது. உலகத்தில் தீய சக்திகளை அழித்து காக்கும் பெம்மான் அடியவர் ஒருத்தருக்காக, ஒரு சிறுவனுக்காக காலனை உதைத்து அளவற்ற கருணை போற்றாமல் இருக்க இயலாது. மார்க்கண்டேயனுடைய வரலாறு மனித குலத்துக்கே ஒரு மாண்பை தருகிறது. மார்க்கண்டேயனுடைய வரலாறு பார்த்தோம்னா, கௌசிக முனிவருடைய புதல்வர் மிருகண்ட முனிவர். அவர் தன்னுடைய மனைவி மருத்துவதியோட திருக்கடவூருக்கு பக்கத்தில் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மணல்மேடு அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்து வந்தார். முனிவருக்கு மகப்பேறு இல்லை. மகப்பேறு வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் புரிஞ்சார். அவர் தவத்துக்கு இறங்கிய இறைவன் அவர் முன்னாடி தோன்றி, குறைந்த அறிவும் நீண்ட ஆயுளும் கொண்ட மகன் வேண்டுமா, அல்லது நல்லறிவும் நற்குணங்களும் உடைய 16 வயது வரை வாழும் மகன் வேண்டுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு முனிவர், மகன் குறைந்த ஆயுள் உள்ளவனாக இருந்தாலும் பரவாயில்லை, நிறைந்த அறிவுடையவனாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு கேட்டார். மிருகண்ட முனிவருக்கு மகனாய் மார்க்கண்டேயன் பிறக்கிறார். குணசீலனாக இருந்த அவர் 16 வயது நிரம்பும் அளவில் தன் ஆயுளை பற்றிய குறையை அவர் அறிகிறார். தாய் தந்தையார் அனுமதியோட திருக்கடவூருக்கு வர்றாரு. அங்கே இருக்கிற கோயில் கொண்டுள்ள அமிர்தகடேஸ்வரரை வழிபாடு செய்கிறார். அவ்வாறு அவர் பூசிக்கும் போது அவருக்கு குறித்த 16 வயது நிரம்பியதுனால அவனோட உயிரை கவர காலன் வர்றார். மார்க்கண்டேயன் அச்சங்காரணமாக லிங்க திருவுருவை கட்டிப்பிடித்து கொள்கிறார். மார்க்கண்டேயன் உயிரை கவர காலன் லிங்கத்தையும் சேர்த்து பாசக்கயிற்ற வீசுகிறார். இறைவனுக்கு கோபம் உண்டாகிறது. லிங்கத்தினின்று தோன்றிய இறைவன் காலனை தனது இடது காலால் எட்டி உதைத்து மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16ஆக வாழ்வாயாக அப்படின்னு அருள் புரிகிறார். இந்த கோலம்தான் காலனை காலால் உடைத்த கோலம் அப்படின்னு போற்றப்படுது. திருமுறைகளில் காலகாலரை எப்படி போற்றியிருக்காங்கங்கிறத பார்ப்போம். சிவபெருமான் என்பெரும் வீரட்ட வடிவங்களில் ஒன்றாயிருக்கிற காலனை காய்த்த வடிவம். இந்த வீர செயல் நிகழ்ந்த இடம் திருக்கடவூர் ஆகும். மருட்டுயர் தீரவன்றர் சித்த மார்க்கண்டேயர்காய் இருட்டிட மேனி வளைவா லெயிரி போலுங்கு அஞ்சி சுருட்டி நாவில் வெங்கூற்றம் பதைப்ப உதை துங்கணனை உருட்டி சேடியான் கடவூரை உத்தமனே அப்படின்னு நாவுக்கரசர் அவருடைய இந்த ஊருக்குண்டான பதிகத்தில் தல திருவிருத்த பாடல்களில் 10 பாடல்கள்லையும் நாவுக்கரசர் மார்க்கண்டேயனுடைய வரலாற்றை பாடி சொல்கிறார். திருஞான சம்பந்தர் தன்னோட பதிகத்தில் காலனை காலால் காய்த்த நிகழ்வு திருவெண்காடுலேயும் நடந்தது, திருக்கடவூர்லேயும் நடந்தது அப்படின்னு 2 தலங்களில் நடைபெற்றதாக குறிப்பிட்டு பாடியிருக்கிறது ஒரு கவனத்துக்கு உள்ள விஷயம். வேலைமதி தன்காணல் வெண்காட்டான் திருவடிக்கீழ் மாலைமலிவன் சாந்தால் வழிபடூன் நல் மறையென்றவன் மேலடர் வெங்காலன் உயிர் விண்ட பிணை அப்படின்னு திருவெண்காடு அப்படிங்கிற தலத்தில் ஸ்வேதகேது அப்படிங்கிறவனுக்கு மறையவனுக்காக காலனை சாடிய நிகழ்ச்சியை சுட்டியுள்ள சம்பந்தர் திருக்கடவூர் வீரட்டத்தில் மார்க்கண்டேயனுக்காக இறைவன் காலனை தடித்த நிகழ்ச்சியையும் தலப்பதிகத்தில் குறிப்பிடுறார். புரிதரு மாமலர் கொன்றை மாலை புனைந்தேத்தவே கரிகரு காலனை சாடினாலும் கடவூர் தன்னுள் அப்படின்னு குறிப்பிடுறார். அதே மாதிரி மற்றுலாம் மலர்கொண்டு அடியினை வணங்கும் மானிதன் மேல் மதியாதே கட்டுவான் வந்த காலனை மால காலினா லாலுயிர் செகுத்தே அப்படின்னு நாவுக்கரசரும் சொல்கிறாரு. நாவுக்கரசர் இன்னொரு பதிகத்தில் வருங்காலன் உயிர்மடிய திருமெல் விரலால் பெரும்பாலன் தனக்காய் பிரித்து வித்த பெருந்தகையை அப்படின்னு சுந்தரப்பெருமான் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். மாணிக்க வாசகர் குறிப்பிட்டு பாடும்போது காலனை காலால் உதைத்த சிவபெருமானுடைய வேக வடிவத்தை தன்னுடைய திருவாசகத்தில் காலன் ஆயிருயிர் கொண்ட பூங்கடலாய் அப்படின்னும், காலார் காலனை காய்த்த கடுந்தழல் பிளம்பண்ண மேனி செய்யனே அப்படின்னும், கூற்றம் தன் பரிசலிய பொங்கிய சீர்பாடி அப்படிங்கிற மாதிரி தொடர்களால் காலனை உதைத்த சிவபெருமான் சீரினை குறித்து உள்ளதோட கூறியிருக்காரு. அதே மாதிரி திருக்கோவையார்லையும் மாற்றேன் என வந்த காலனை ஓலமிட அடர்ந்த கோற்றேன் குளிர்த்தில்லை கூத்தன் காலன் புகந்தவிய கழல் வைத்த எழில்தில்லை நின்ற மேலன் அப்படின்னு வர தொடர்களால் மணிவாசகர் குறிப்பிட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். மேலும் காலனை காலால் உதைத்த படலத்தை பற்றிய தொடர் பதிவுகள் நம்ம அடுத்த பதிவில் சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.